சாக்லேட் இருக்கும் டோனட் அருமையாக இருக்கும். ஹே, என் சாக்லேட்டை கிணற்றிலிருந்து எடுத்துக்கொள்ளாதே.
ஓ, இது அதிசயமாக உள்ளது. என்ன?
ஆ, நீ ஒட்டுமொத்த சாக்லேட்டையும் திருடிவிட்ட. இது சமைப்பதற்கான திறமையை வெளிப்படுத்த வேண்டிய நேரம்.
வாவ், கூரே! வணக்கம் நண்பர்களே, தொடங்கலாம். ஆமா.
உங்க முதல் பணியா ஒரு சாக்லேட் நீரோடை.
சரி, அது சரியானது. சமையல்காரரிடம் ஓர் ரகசியம் உண்டு. எவ்வாறு ஒரு மழைத்தூவல் நீரூற்று செய்யலாம் என்று அனைவரும் விரும்புவார்கள். வாசன். முதலில் எனக்கு தேவையான ரகசிய பயணப்பை, அதில் சுவையான சாக்லேட் இருக்கும். அப்போது மழைத்தூவலின் அனைத்து நிறங்களிலும் உள்ள இனிப்புகள் அவற்றை வெப்பித்துச் சூடாக்க வேண்டும் தங்களாகவே. மாமாமியா, எல்லா நிறங்களிலிருந்தும் தொடங்குவோம். முதலில் சிவப்பு, பின்பு மஞ்சள், பச்சை, ஆரஞ்சு மற்றும் ஊதா. இப்போது என்னுடைய உலையேற்ற வேண்டும். இவனை எல்லா இனிப்புகளை உருக்குவோம். ஓ ஆம், சிறப்பானது. இந்த விரிவான நிறங்களுள்ள சாக்லேட் நீரூற்று பார்க்கவும். இது அற்புதமாக இல்லை? ஓ ஆமாம், இந்த தீவிரமான நிறங்கள் மயக்கும். உங்களுக்கு என்ன தோணுது பாட்டி?
அரையறி, நான் ஒரே கத்தரித்து பார்த்து பார்ப்பேன். அதை நல்லா வெட்டி சாறு பிழிய வேண்டும். ஆஹா, வா.
பாட்டி, உங்களை உதவலாமா? இந்த பிஸ்டல் வடிவில் இருக்கும் சிறப்பு கருவியை பிடியுங்கள். மேலே இருக்கும் எலுமிச்சையை சுழற்றுங்கள். உங்கள் எலுமிச்சை பழச்சாறு வெடித்து சுலபமாக வெளிவரும். குளுகுளு அல்லவா?
சரி, உதவியதற்கு நன்றி மைலி. இப்போது கற்கண்டு சேர்த்து அதை நன்றாக கலக்க வேண்டும். குழந்தையை அலட்சியம் செய்யாத அழகான நிறத்தை பெற. ஆ, இது மிகவும் நல்லது. ஓ, மிகவும் புளிப்பாக உள்ளது. ஆனால் இன்னும் நல்லதே. எல்லா எலுமிச்சை ஜேமையும் சாக்லேட் ஃபவுண்டனில் ஊற்றிவிடுங்கள். பின்னர் நமக்கு ஒரு எலுமிச்சை ஃபவுண்டன் கிடைக்கும். ஆஹா, இந்த ஒளிரும் நிறத்தை பாருங்கள். அற்புதம், மிக பெரியது.
நல்ல வேலை பாட்டி. இப்போது சோடாவிலிருந்து ஒரு நீரூற்றை உருவாக்கி தேன் சேர்க்கப் போகிறேன். பாருங்கள், நான் சோடாவை கிண்ணத்தில் ஊற்றுகிறேன். ஓ, அந்த நிறத்தை பாருங்கள். மறக்காமல் கொஞ்சம் தேனையும் சேர்க்கிறேன். இதை கலந்துவிட்டு நீரூற்றில் ஊற விடுவோம்.
ஓ, என் தலை சுழல்கிறது. ஓஹோ, எனக்கு தலை சுற்றியது போலத்தான் இருந்தது. இங்கே பேரனே, என் பழைய மற்றும் நம்பகமான மிக்சரை பயன்படுத்து.
ஓ, நன்றி பாட்டி.
அது நான் எதிர்பார்த்து தங்களிடமிருந்து வெளிப்படும் ஒரு எதிர்வினை அல்ல. சரி,
நான் ஏற்கனவே எல்லாவற்றையும் கலந்துவிட்டேன். இதன் மூலம் நான் சோடாவை முக்கியமாய் ஊற்ற முடியும். வாவது பார்த்து மகிழுங்கள். ஆஹா, நிறைய நல்லது. பார்த்து கொள்ளுங்கள் எப்படி இது ஓடுகின்றது. நான் தயாராக இருக்கிறேன். இதை பாருங்கள். பொன் அபெட்டிடஸ்.
வாவ், நீங்கள் இதை செய்தீர்கள்.
வாவ்,
மிகவும் நன்றி. இந்த நிறமிக்க நீரூற்று அருமை மற்றும் அபாரமாக தெரிகிறது. இதை முதலில் நான் முயற்சிக்க விரும்புகிறேன். ஆஹா, ருசிகரமாக இருக்கிறது. நான் இதை சுவைக்க விரும்புகிறேன். இப்போது நான் பாட்டியின் நீரூற்று பயன்படுத்தப் போகிறேன். இது என்ன ஒரு வித்தியாசமான விஷயம். ஆஹா, இது மிக மஞ்சள் நிறமாயிருக்கிறது. பார்க்கலாம். என்ன ஒரு விசித்திரமான ருசி. ஆனால் கொஞ்சம் நல்லதுதான். உஃப்மா, இல்லை இல்லையே, புளிப்பு அதிகம். எனக்கு பிடிக்கவில்லை. சரி, இப்போது என் சகோதரி செய்கிறாள். வாவ், இது மிகவும் நீளமாக உள்ளது. எனக்கு என் பிடித்த பழத்தின் சுவை வருகிறது. அருமையானது. அதை மிகவும் விரும்புகிறேன். ஆஹா, அது மிகவும் சுவையானது. சரி, வெற்றியாளர் என் சகோதரி மயிலியே.
நான் தானா மைலி? ஓ, நன்றி. ஊரே.
உங்கள் அடுத்த பணியானது ருசிகரமான கூக்கிகளை தயாரிப்பது. இதுதில் பாருங்கள் நண்பர்களே.
நான் ஏற்கனவே படத்தில் உள்ளதைப் போல் முழு ஜாடி குக்கீகள் வைத்திருக்கிறேன். அவை எவ்வளவு பசுமையானவும் மொத்தையாகவும் இருக்கின்றன. மேலும் நான் எதையும் சமைக்க தேவையில்லை. ஓ, மிகவும் சுவையாக இருக்கிறது. சரிதானே பாட்டி?
அதை உறிஞ்சி தயாரிக்கலாம் மச்சானே. அதை ருசியா செய்ய நான் இன்னும் நிறைய ஆரஞ்சை பழங்களை சிதற்றி எடுப்பேன். ஏனெனில் என் பேத்தி அதை மிகவும் விரும்புகிறாள். அதை என் வறுத்த கிழங்குக்கு அனுப்புவேன். பல முதலில் அதை நறுக்கலாம். இன்னொரு ஒன்று தயார். இப்போது நான் அதை வானலிக்கு அனுப்புகிறேன். என் பானம் தயாராகும் வரை முட்டைகளால் ஒரு அழகான ஜாடி ஆயத்தமாக்குகிறேன். சில முட்டைகள், வெண்ணெய், மா மற்றும் கண்டிப்பாக சில சர்க்கரை. மாவை பழுது பார்ப்போம். சரியானது. இப்ப எனக்கு சில கருவிகள் தேவை. இது என்னுடைய உருளை குச்சி. மாவை உருட்டி குக்கி வடிவங்களை வெட்டி எடுக்கலாம். எல்லாவற்றையும் குழாயில் அப்படியே வைக்கவும். மேலே நாரங்களை சேர்க்கவும். இப்பொழுது இதை ஓவனுக்கு அனுப்ப போகிறேன்.
ஆஹா பாட்டி, சவாலில் வெற்றி பெற நீங்கள் படைப்பு திறன் கொண்டு யோசிக்க வேண்டும். நான் சாதாரண மாவை பயன்படுத்த மாட்டேன். ஆனால் அதை எழில் பொதிந்த நிறங்களில் வர்ணித்து பெரிய பிணியால் உருவாக்குவேன். குழந்தை மகிழ்வானுவான் என்று நினைக்கிறேன். நீங்கள் தான் கவனமாக பிஸ்கட் திருப்பி அவைகளை பேக்கிங் ஷீட்டில் போட வேண்டும். ஒவ்வொரு நிறமும் தனித்தனியாக, தவறாமல். காமம் அது முதல் முறைக்கு. ஆனால் பின்பு நாம் அதை இப்படி திருப்பப் போகிறோம். மீண்டும் அதை பிசைந்து அதன் பிறகு பெரிய வட்ட லாலிபாப் போல உருட்டுங்கள். ஓ, அது அருமையாக இருக்கும். அதை ஓவனில் அனுப்புங்கள். சரி.
ஆஹா, எவ்வளவு நறுமணம்! பாட்டியின் வாய் கூட தண்ணீர் வடிக்குது. இந்த அடுப்பு எப்படி தங்குதுதா? அஃப், எல்லாத்துக்குள்ளவும் மரீச்சி போச்சு போல.
இங்கு நான் செல்கிறேன். ஓ இல்ல, என்னை காப்பாற்றுங்கள். சமையலறையில் யார் தீ வைத்தார்கள்? ஆஹா மாமாமியா, எனக்கு எல்லாம் தயாராகிவிட்டதேன்னு நினைக்கிறேன். ஓ பஃப், வாவ், அது வேகமாக நடந்தது. சரி, கொஞ்சம் அழக்கூட விடலாம். ஆனால் நான் சேவை செய்ய தயாராக இருக்கிறேன். ஆஹா, அருமை. பாருமா பாட்டி.
அட, எனதுவை சிறப்பானவை. ஓ
மைலி, உன்னால் என்ன?
இல்லை, நான் எல்லா குக்கிகளையும் சாப்பிட்டது கண்டு கொள்ளவே இல்லை. சரி, நான் ரொட்டியிலிருந்து குக்கிகளை வெட்ட இல்லாமலா? மற்றும் சாக்லேட்டை மாத்தி கொஞ்சம் நூடலா சேர்க்கலாம். சரி, பாருங்கள், இந்த ரொட்டியிலிருந்து கொஞ்சம் வட்ட வடிவங்களை வெட்டப் போகிறேன். அப்படி செய்துட்டு மேல் நூடலா சேர்க்கவும். என்னால் இதை மிகவும் விரும்புகிறேன். என் சகோதரி கூட நூடல்லாவை போடுவோம். அதனால் அது சாக்லேட் சிப் குக்கீஸை போல இருக்கும். சிறப்பு, சரிதானே? ஆமா டீச்சர். ஓ இல்லை, எனக்கு இல்ல. சரி, நாங்கள் தயார் குழந்தை. வாவ் ஆதன், இது அற்புதம். எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. முயற்சிப்போம். ஆ, ரொம்ப சுவையாவும் பிரகாசமாவும் இருக்குது. பார்ப்போம். அது என்ன? அது ரொட்டி போல் தெரியுது. சரி, முதலில் இதை முயற்சி செய்யலாமா? ஆம், இது முற்றிலும் ஒரு ரொட்டி தான். எப்படி இருந்தாலும் ஒரு நொறுக்கு தின்னி இல்லை. எனக்கு பிடிக்கவில்லை. சரி, இதை முயற்சி செய்வோம். ஆர்வமாக தெரிகிறது. ஆரஞ்சு இருக்கும் நொறுக்கு தின்னி என்னுடைய பிடித்தது. ஆமாம், சூப்பர். நன்றி பாட்டி. ஆஹா, அற்புதம். நீங்க ஜெயிச்சிட்டீங்க. ஆமா, உண்மையா? சரி, நன்றி செல்லம். தயவு செய்து எனக்கு சில பிரெஞ்ச் ஃப்ரைஸ் சமைக்கலாம்.
சரி, ஒரு நிமிடம். இதோ என் கையொப்ப தொப்பி. இது என் பதக்கங்களை எடுத்துக்கொண்டு உருளைக்கிழங்குகளை உரிய நேரம் பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம். அதுவே விரைவாக இருக்கும். ஓ, சரியான தோல் நீக்கம். அற்புதம். நான் ஒரு சிறப்பு வெட்டும் எடுத்தால் நறுக்கியவை அப்படியே மிருதுவாக இருக்கும் என்று நம்புகிறேன். பாருங்கள், இந்த வழியில இது மிகவும் வேகமாக உள்ளது. ஆம், இதுவே என் உணவுக்கு வேண்டியது. கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. எஞ்சி இருக்கிறதே ஆழ்வரை எண்ணெயில் பொரிப்பது. அதை ஒரு பையில் போடலாம். இதோ எங்கள் பொரிப்பான். சில நிமிடங்கள், ஆனால் இது தயார். இதை இப்படி இப்பையில் போடலாம். இதோ, என்ன மணம்! என்ன பாட்டி?
ஓ, உனக்கு ஸ்பீட் ஃபுட் மட்டும்தான் நினைவில் இருக்கிறது. உன் உருளைக்கிழங்குகள் குழந்தையின் வயிற்றுப்போக்கை உண்டாக்கும். ஆரோக்கியமான உருளைக்கிழங்குகளை சமைத்து அவனில் சுடுவது மேலானது. நான் சிறிது பேக்கனை கொண்டு என் செல்லமான பேரக்குழந்தைக்காக பூக்களை உருவாக்குவேன். ஓ, அவள் அதை மிகவும் விரும்புகிறாள். அவளுக்கு ரோஜாக்களை ரசிக்க விடு. மிகவும் அழகானவை. அதை அடுப்புக்குள் வைப்போம். காத்திருங்கள். சரி, இது உண்மையில் ஆரோக்கியமானதை அல்ல. ஓ, என்ன நடக்கிறது? ஓ மைலி, நிறுத்து. நீ சந்ததிக்கு ஆபத்து ஏற்படும். வாவ், இந்த வாள் மிக பெரிதும் கூர்மையானதாகவும் உள்ளது. கடைவிலேயே வெட்டி முன்கூட்டியே தயார் செய்யப்பட்ட பிரெஞ்சு ஃப்ரைஸை எடுத்துக்கொள் செல்லமே. நான் உனக்கு தருகிறேன். ஆ, நன்றி பாட்டி. ஆ, நானும் ஒயஃபிளேரான் போட்டு வறுக்கணும். ஆமா, சரி, இதோ குள். அதை அங்கு வைத்து காத்திருக்கலாம். ஊர். ஓ அன்பே, சில சீஸ் சேர்க்க வேண்டுமா? ஓ, அது ஒரு நல்ல யோசனை பாட்டி. இப்படி செய்கிறால் அது ரொம்ப ருசியாக இருக்கும். நான் அழகான சீஸ் வாஃபிள்களை செய்கிறேன். அது வெட்டியை மகிழ்விக்கும். சரி, நம்பிக்கையோட இருக்கலாம். என் பூக்கள் எப்படி இருக்கின்றன பார்ப்போம். என்ன ஒரு மணம்! நான் ஏற்கனவே ஒரு முழு கோபுரம் கட்டிவிட்டேன். ஆம், வாருங்கள் பெட்டி, முயற்சி பண்ணு. வா, எவ்வளவு நிறைய பிரெஞ்சு ஃப்ரைஸ்! என் வாழ்க்கையில் இதுவரை இதை சாப்பிட்டதில்லை. நான் இன்னும் கோபுரத்துக்கு ஊட்ட மாட்டேன். நான் வாஃபிள்கள் மூலம் தொடங்க விரும்புகிறேன். அவற்றின் சுவைகளை சுவைக்க விருப்பமாக இருக்கிறது. அப்பட்டு உண்மையாக கூற வேண்டும் என்றால் இது சரி சம அவஸ்தையில் இருந்தது. நான் இதை முடித்துவிட்டு சாப்பிட மாட்டேன். ஆஹா, பாட்டி செய்தவை எவ்வளவு அழகான பூக்கள். அவை மிகவும் சுவையானவை. வேணாம், நான் முயற்சி செய்கிறேன். ஓ, சுவை மிக அருமை. சரி, கோபுரத்தை முயற்சிக்க நேரமாகிறது.
ஓ, பிரெஞ்ச் ஃப்ரைஸின் கோபுரம். ருசிகரமாக உள்ளது. நன்றி செஃப், மிகவும் சுவையாக உள்ளது. ஓ, நான் நிறுத்த முடியவில்லை. அப்புறம் நான் மிகவும் நிறையாவு பாட்டேன். ஓ, நான் இனி முடியாது. நல்ல இரவு கண்மணியே. சரி, நம்முடைய குழந்தை தூங்கட்டும். நாம் அவளை எழுப்ப மாட்டோம்.
எங்கள் சேனலை பிடிக்கும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யும் அனைவருக்கும் நன்றி. முந்தைய சுற்றிலே யார் வென்றார்கள் என்று நீங்கள் நினைப்பதை கருத்தாடலில் எழுதுங்கள். விரைவில் சந்திப்போம் நண்பர்களே.